வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு இட்லி தோசைக்கேற்ற ஒரு சூப்பரான side dish பார்க்க போகிறோம். சாம்பார் சட்னி பதில் வேறு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்னு வச்சிங்கன்னா டேஸ்ட்டாக கும்பகோணம் கடப்பா செஞ்சு கொடுக்கலாங்க. வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்செல்லாம், கல்பாசி, மராத்தி மொட்டு இதெல்லாம் எடுத்துக்கோங்க. குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுக்க பிரிஞ்சலை, கல்பாசி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குங்க. நம்ம குருமாவில் என்னென்ன சேர்க்குறோமோ அதே தாங்க இதில். ஆனால் பாசிப்பருப்பு சேர்க்குறாங்க. இதில் காரம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா தாங்க. வெங்காயம் 2 சின்ன சின்ன இருக்குங்க. 3 தக்காளி, கேரட், உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட். சோம்பு பட்டையெல்லாம் பொரிஞ்சு வச்சுங்க. இப்போ நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துக்குங்க. இது நல்லா வதங்கட்டும். ஒரிஜினல் கடப்பா வந்து காரம் கம்மியாக இருக்குங்க. நான் இன்றைக்கி 4 பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கிறேங்க. அதே மாதிரி அரைக்கிறதுக்கு பச்சை மிளகா சேர்க்க போகிறேங்க. இது கூடயே பூண்டு சேர்த்துக்கலாம். 3 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்ம மறுமொழி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணிட்டீங்களா? அப்படியே கீழே பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. ஓகே, ஒரு கேரட் நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ அதை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிவிடுங்க. இதில் வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துப்பாங்க. நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு பச்சையாக சேர்க்க போகிறேங்க. ஒரு உருளைக்கிழங்கு சின்ன சின்ன பீஸாக நறுக்கிக்குங்க. இதை அப்படியே சேர்த்துக்குங்க. இதிலே வேகட்டுங்க. நல்லா கலந்து விடுங்க. கேரட் உருளைக்கிழங்கு சேர்ந்து நல்லா வெந்துருங்க. இப்போது உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு முறை நான் செய்கிற இதே மெத்தடில் இந்த கடப்பா செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுலேயே உருளைக்கிழங்கு வேகும்போது உப்பு காரங்க நல்லா ஏறி இருக்குங்க. டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சேர நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா வேகட்டுங்க. இப்போ ஒரு மூடி போட்டு வேக விடலாம். கேரட் உருளைக்கிழங்கு வேகணுங்க. இந்த நேரத்தில் இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். சோம்பு சீரகம் சேர்த்துக்கலாம். நாம் ஏற்கனவே குழம்புக்கு தாளிக்கும் போது 4 பச்சை மிளகா கீரி போட்டுருக்கோங்க. இப்போ ஒரு 3 பச்சை மிளகாவை அரைக்கும் போது சேர்த்துக்கலாம். அது கூட இஞ்சி சேர்த்துக்கலாம். பூண்டு 2 இதையும் சேர்த்துக்கலாம். இது கூடயே கால் மூடி தேங்காய் இதையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்து செய்யும்போது இந்த கடப்பா வந்து நான் கொஞ்சம் காரம் இருக்குங்க. இட்லி தோசைக்கு நல்லா இருக்குங்க. இதே மாதிரி சப்பாத்தி சூப்பராக இருக்குங்க. சப்பாத்தி பூரிக்கு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா இது சப்ஜி மாதிரி இருக்குங்க. இப்போது பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நைஸாக அரைச்சிக்குங்க. இந்த மாதிரி நைஸாக இருக்கணுங்க. அடுத்து நாம் சேர்க்க போகிறது பாசிப்பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்குங்க. ஒரு கப்பால் பாசிப்பருப்புங்க. நல்லா வெந்திருக்கணுங்க. குழைவாக இருக்கணுங்க. குழம்பு பார்க்கலாங்க. குழம்புல கேரட் உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போது வேக வச்சுருக்கிற அந்த பாசிப்பருப்பு இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க.
குழைவான பருப்பை சேர்த்துக்குங்க. இந்த பருப்பை சேர்த்துட்டு இந்த குழம்பு நல்லா கொதி வரணுங்க. ஒரு மூடி போட்டு கொதிக்க விடுங்க. பட்டை கிராம்பு ஏலக்காய் வாசனை, அந்த பாசி பருப்பு, நம்ம உருளைக்கிழங்கு கேரட்லாம் கலந்து நல்ல வாசனை வருதுங்க. இப்போ இதில் அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. தேங்காயில் குழம்புக்கு தேவையான எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோங்க. எல்லாம் சேர்ந்து நல்ல வாசனை வருதுங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோங்க, பத்தலைங்க திருப்பி சேர்த்துக்கலாம். நான் செஞ்சுருக்கிற இதே மெத்தட் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த கும்பகோணம் கடப்பா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. காரம் அதிகம் சாப்பிட்றவங்க இந்த கடப்பாவில் பச்சை மிளகா சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி சப்பாத்திக்கு சரியான காம்பினேஷனுங்க. நல்ல வாசனையான டேஸ்டான சூப்பரான இந்த கும்பகோணம் கடப்பாவை நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.